இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவர்களது மறைக்காலை.
அந்த காலை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
பொன்னாம்பட்டி வப்பட்டி அன்பரசன் அவர்களுக்கு
மற்றும் அண்டா அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அப்பாதுணை எட்டு மூவர் செல்வகரான்பட்டி டி முத்துக்குமார் அவர்களுக்கும்
அனைத்து சுற்றிற்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூர் செந்தில் பாண்டி சார்பாக பதினைந்து பி மேட்டுப்பட்டி ராஜேஷ் நினைவாக டி என் ஐம்பத்தி ஒன்பது பாரம்பரியம் காப்போம் சிவா ராஜேஷ் அவர்களுக்கு
அனைத்து சுற்றுகளுக்கும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்பழஞ்சி செல்லப்பாண்டி மணப்பட்டி பெரியசாமி அவர்களுக்கு
அனைத்து சுற்றிற்கும் வெள்ளிக்காசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பதினைஞ்சு பி பால்பாண்டி பிரதர்ஸ் யாசின் அசார் அவர்களுக்கு
தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வில்லங்கம் பயிலுகட்டி கலிங்கப்பட்டி அன்பு சொந்தங்களுக்கு
குக்கர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அச்சம்பட்டி தேவா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றிய மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வர பாண்டி அமுதுமணி காலை உரிமையாளர் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாடு போற்றும் நமதாட்டா
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
மதுரை மாவட்டம் மலேசியா புகழ் S K S K V groups construction உரிமையாளர் வல்லாளப்பட்டி அருள் தேவர் சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவர்களது மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Anaiyur S M K Karthik Raja தம்பிகள் அர்ஜுன் சந்துரு சார்பாக Jallikattu நாயகன் குட்டி புலி மாடு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழகாபுரிப்பட்டி ஸ்ரீ வேட்டைப்புலி ஐயனார் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூஞ்சித்து மாட்டு வியாபாரி பாண்டி அவர்களது சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு R Meenakshipuram Raja brothers J K காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏ எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. மேலும் இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரிப்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க திருவாதவூர் மன்னதா எங்க ஊரு, அந்த திரௌபதி அம்மன் அருளால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட வீரரா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டு.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மலேசியா புகழ் எஸ்கேவி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஏ வல்லாளப்பட்டி அருண் தேவர் சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி
கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வேங்கையா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
வட அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் திருவாதவூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவாக தெற்கு தெரு விக்கி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி ஜி எம் காமேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணய வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Anaiyur S M K Karthik Raja தம்பிகள் அர்ஜுன் சந்துரு சார்பாக Jallikattu நாயகன் குட்டிப்புலி காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் திருவாதவூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
வாசகர் மண்ணிலே மறை காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பந்தய பிதா மகன் புதுப்பட்டியார் கே எஸ் பி கணபதி அவருடைய அன்பு தம்பி பூபதி சோலைமலை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி ஜி எம் காமேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே அதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாநகரில் வட மஞ்சு விரட்டில் தனக்கென தனி அடையாளம் பதித்த மேலவளவு ஐயனார் கோவில் காளையினுடைய உயிர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது மறை காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏஎம் கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்ப
அதற்கு அடுத்தபடியாக பதினோராவது சுற்று மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்ட நிலை ஏ ஆர் சாமி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமயம் இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் ராயல் பர்னிச்சர் ஹோம்ஸ் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்பட்டு அடுத்தடுத்து உள்ள வந்துடணும். ஏழு சுற்று அறிவிச்சாச்சு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே இளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மலேசியா புகழ் S K V group construction உரிமையாளர் ஏ வல்லாளப்பட்டி அருண் தேவர் சார்பாக
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்கால்.
அந்த காளையினை எப்படி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீடா.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மலேசியா புகழ் எஸ்கேவி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஏ வல்லாளப்பட்டி அருண் தேவர் சார்பாக
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காலையா,
துடிப்பான வீரர்களா,
சதடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் மண்ணிலே அழகர் காளை நினைவாகவும் திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழுவும் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர் சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
யார் என்று பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நான்குநேரி நவீன் சார்பாகவும் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் சார்பாக ஐந்து ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில். அந்த காலை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏ எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒற்றை காளையா
ஒன்பது வேங்கையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாபா ஜோரா சீக்கிரம் கையெழுத்துக்கு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காளையும் சேர்த்து உற்சாக படுக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வெள்ளலூர் நாட்டிற்கா தூங்காத நகரத்திற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். எங்க நம்ம ஜோரா சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இது இல்லையா போட்டி சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி
சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்,
இருவர் பெருமுகம் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. சிறப்பான
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.
காளையுடைய உரிமையாளர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப வாங்க, நாளூர் நாடு உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காளையின் உரிமையாளர் அன்பு தம்பி கார்த்தி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப வாங்க, நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காலை விருது கொண்டு வாங்க.